வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பற்றி என்னை தூக்கிவிடு இறைவா. இறையை வணங்கி அவையை வணங்கி அவையில் இருக்கும் அனைவரையும் இறையாய் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். வணக்கம். தலைப்பானது ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம்? இயற்கை விவசாயம் ஏன் வேண்டும் என்று பார்ப்பதற்கு முன் இயற்கை விவசாயம் என்றால் என்னவென்று கற்றுக்கொள்வோம். இயற்கை விவசாயத்தில் செயற்கை உரங்கள், செயற்கை பூச்சிக்கொல்லிகள், மரபணு மாற்றப்பட்ட உயிரினங்கள், உயிரெதிர் எச்சங்கள் போன்றவை பயன்படுத்துவதே இல்லை. மாறாக பயிர் சுழற்சி, பசுந்தாள் உரம், செயற்கை உரங்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இது போன்ற உரங்களை பயன்படுத்தி இயற்கையான சாகுபடி முறைகளை அடிப்படையாக கொண்டு போற்றப்படுவதே இயற்கை விவசாயமாகும். இதனை மிகவும் எளிதாக விளக்கினார் நம்மாழ்வார். எப்படி தெரியுமா? அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல என்றார். அப்படி என்றால் என்ன அப்படின்னா, பயிர் அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் அடிக்கட்டையே காட்டுல விட்டுறோம், நடுவுல இருக்கிற வைக்கோல மாட்டுக்கு போட்டுறோம், நுனியில இருக்கிறத வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறோம். ஏன் அடிக்கட்டையை காட்டுல விட்டோம்? நம்மளால சாப்பிட முடியாது, அதனால அடிக்கட்டையை காட்டுல விட்டோம். ஏன் நடுவுல இருக்கிற வைக்கோல மாட்டுக்கு போட்டோம்? நம்மளால சாப்பிட முடியாது, அதனால வைக்கோல மாட்டுக்கு போட்டோம். ஏன் நுனியில இருக்கிறத மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம்? நம்ம சாப்பிடணும், அதனால வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். அப்போ நமக்கு வேணாங்கிற எல்லாத்தையும் மண்ணுக்கு கொடுத்துறோம், நமக்கு வேணாங்கிற எல்லாத்தையும் மாட்டுக்கு கொடுத்துறோம். அது நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கிறது. இவ்வளவுதான் இயற்கை விவசாயம் என்று விளக்கினார் நம்மாழ்வார். இயற்கையில் ஒரு விதி இருக்கிறது, என்ன தெரியுமா? ஜப்பானிய விஞ்ஞானி மசானாபோ புக்காக்கோ அழகாக விளக்கினார். இயற்கையில் ஒரு விதி இருக்கிறது, என்னவென்றால் இயற்கை நமக்கு அளித்ததை நாம் திருப்பி அளித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இயற்கை நமக்கு கொடுத்ததை நாம் திருப்பி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இயற்கை ஒரு விதை கொடுத்தால் அதை நாம் திரும்பி விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வளவுதான் பூமிக்கான வழி, இந்த உயிர் உலக உயிர்கள் வாழ்வதற்கான வழி என்று விளக்கினார் மசானாபோ புக்காக்கோ. மண்வளம் வேளாண்மையின் அடிப்படை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த மண்ணில் விளைவித்த ஒரு பொருள் ஆரோக்கியமாக, நலமாக, செழுமையான விளைச்சல் தர வேண்டும் என்றால் அதற்கு உரங்கள் மிகவும் அவசியம். அதுவும் நாம் அறிந்ததே. நான் அமோனியாவையும் யூரியாவையும் கூறவில்லை, இயற்கை உரங்களை கூறுகிறேன். இயற்கை உரங்கள் என்றால் என்ன அப்படின்னா, கால்நடை கழிவுகள், காய்கறி கழிவுகள், பஞ்சகவ்வியம், வேப்பமொட்டை போன்றவைகளாகும். இந்த இயற்கை உரங்களை பயன்படுத்தி செய்த விளைச்சலால் மட்டுமே ஒரு மனிதன் இந்த சுற்றுச்சூழலும் ஆரோக்கியமாக திகழ முடியும். ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுள் காலம் நூத்தி இருபதாம். ஆனால் அது இன்று குறைந்து குறைந்து அறுபதில் நிற்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த அவசர உலகில் ஓடிக்கொண்டிருக்கும் மனிதன் இயற்கையை மறுக்கிறான், செயற்கையை அணுகுகிறான். நாகரீக வாழ்க்கையில் நாற்று வாசனையும் சேற்று வாசனையும் மக்களுக்கு நாற்றமாக தெரிய பட்டினத்தை தேடி பறக்கிறார்கள், கிராமத்தை மறக்கிறார்கள் என்பதே இங்கு மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை.
விவசாயி விண்ணோடு போகிறான், விவசாயம் மண்ணோடு போகிறது. பேர் போன நிலங்கள் எல்லாம் இன்று கூறு போன மலைகள் ஆயிற்று. உரிமைக்காக பிச்சை எடுத்தோம் இருநூறு ஆண்டுகள். இயற்கை விவசாயத்தை மறந்தால், இயற்கை விவசாயத்தை மறுத்தால் இனி உணவிற்காகவும் பிச்சை எடுப்போம் எத்தனை ஆண்டுகளோ. கருமேகங்கள் காணவில்லை, கால்நடைகள் பேணவில்லை. நாளை வரும் பசி போக்க நாகரிகம் உதவவில்லை. சில்லறைகளை தண்ணீராக குடிக்க முடியாது, நோட்டுகளை உணவாக உண்ண முடியாது, பசிக்காதது போல் பல நாட்கள் நடிக்க முடியாது. விவசாயத்தை துறந்த நாடும் விவசாயியை மறந்த நாடும் என்று மலர முடியாது. ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம்? எதிர்காலத்தில் பூமியில் நம் வாழ்வை நிச்சயமாக்க வேண்டும் இயற்கை விவசாயம். ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம்? ஒரு வளமான ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் வளம் வர வேண்டும் இங்கு இயற்கை விவசாயம். ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம்? சர்க்கரை நோய், சர்க்கரை வியாதி இல்லாம ஒரு வீட்டை நாம் பார்ப்பதற்காக வேணும் அல்லவா இயற்கை விவசாயம்? ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம்? குறைந்ததே மூன்று தலைமுறையாவது நோயற்ற தலைமுறையாக வளம் வர வேண்டும் இங்கு இயற்கை விவசாயம். சிற்பங்கள் அழிந்து விட்டால் கோவிலுக்கு சிறப்பில்லை, சிற்பிகள் அழிந்து விட்டால் கோவிலுக்கே சிறப்பில்லை. விவசாயி அழிந்து விட்டால் உண்ண கூட வழி இல்லை, விவசாயம் அழிந்து விட்டால் வரிந்து பின் பயனில்லை. மாத சம்பளம் இல்லாமல், ஓய்வு ஊதியம் இல்லாமல், வைப்பு நிதி இல்லாமல், முன்னுரிமை இல்லாமல், தனக்கும் மதிப்பில்லாமல் தன் உயிருக்கும் மதிப்பில்லாத போதிலும் வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து ரத்தம் வேர்வையாக சொட்ட சொட்ட நாம் இன்னும் ஒவ்வொருவரை ஒவ்வொரு பருக்கை சோற்றுக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கும் விவசாயி கொண்டாடப்பட வேண்டும். விவசாயம் மாற வேண்டும், விவசாயிகள் இங்கு ஆள வேண்டும்.